ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்முக சுந்தரம். இப்போ நம்ம ஒரு சின்ன டூலை பற்றி பார்க்க போகிறோம். கணினி மற்றும் மடிக்கணினியில் தமிழ் எழுத்துக்களை எவ்வாறு எளிமையாக டைப் செய்வது. அதுக்கு நம்ம கூகுளில் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது google input tools என்ற ஒரு சின்ன டூல்ஸ். இந்த டூல் மூலியமாக நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு லாங்குவேஜ்லாம் நம்ம வந்து ஈஸியாக வந்து டைப் பண்ணிக்கலாம். அந்த லாங்குவேஜ் டைப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் டைப் பண்ணால் அந்த லாங்குவேஜ் போய்டும். நம்மளுக்கு இப்போ தேவை வந்து தமிழ் லாங்குவேஜ். அதாவது நம்ம தமிழ் டிக் பண்ணிவிட்டு I agree download அந்த டூல்ஸை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ண உடனே நம்மளுக்கு டாஸ்க் பார் கீழே இஎன்ஜின்னு காமிக்கும். இஎன்ஜி காமிக்கும் போது அது English India, Tamil India, Google input tools இருக்கும். நம்ம அதை கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வேர்டில் போயிட்டு அப்படியே அம்மா ஏ நம்ம வேர்டில் போய்ட்டு நம்ம அப்படியே டைப் பண்ணலாம். நம்ம AMMA அம்மா. அப்போ அம்மான்னு டைப் பண்ணால் அப்படியே காமிக்கும். ஏன்னா இப்போ இங்கிலீஷ் இருக்குது. நம்ம கிளிக் பண்ணிவிட்டு தமிழ் தமிழ் கிளிக் பண்ணு தான் மாறிடும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது ஒரு சின்ன டேஷ்போர்ட் மாதிரி வரும். அது லாங்குவேஜ் காமிக்கும். இப்போ நம்ம AMMA அம்மான்னு காமிக்கும் போது அதை வந்து தமிழ் வார்த்தைகள் பல காமிக்கும். அம்மாவா, அம்மையா, அம்மாவா, அம்மம்மாவா. நம்ம கீழே கிளிக் பண்ண கிளிக் பண்ண அதை வந்து அமாவாசை பாளையம், அம்மாவின், அம்மையார், அம்மாவும், அம்மாவுக்கு, இதுமாதிரி நம்ம பல வார்த்தைகள் நம்மளுக்கு காமிக்கும். நம்ம வந்து அனைவருக்கும், அனைவருக்கும் தான் சார், அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு நம்ம டைப் பண்ணும்போது அதே நம்மளுக்கு வார்த்தைகள் நம்மளுக்கு சூஸ் பண்ண கொடுக்கும். இது வந்து நம்மளுக்கு எளிமையாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃபொனட்டிக் முறையில் நம்மளுக்கு டைப் பண்ண வேணும். இப்போ வந்து கீபோர்டில் இங்கிலீஷில் வந்து அனைவருக்கும்னா ANI அனைவருக்கும் அப்படி வந்து நம்ம வந்து இங்கிலீஷில் டைப் பண்ண டைப் பண்ண நம்மளுக்கு தமிழில் அதுக்கான ஆப்ஷன் காமிக்கும். இது ஒரு நல்ல டூல். இது வந்து நம்ம வேர்டில் பண்ணிக்கலாம். நம்ம நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணும்போது தமிழ் TAMIL Tamil. இப்போ வந்து இங்கே வந்து இங்கிலீஷ் வந்திருக்கு. அப்போ வந்து ஒவ்வொன்றும் சேஞ்ச் பண்ணும்போது இங்கே மாறிடும். அதை போய் நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது த மி இ தமிழ், அது தமிழில் தமிழ் மொழியாக தமிழ் இலக்கணமாக நம்ம வந்து சர்ச் பண்ணுறதுக்கு இது வந்து கூகுள் இன்புட் டூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.